நம்ம மல்லி இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உயிருக்கு போராடுற நிலமையில இருந்துட்டு இருக்காங்க. டாக்டர்லாம் வந்து செக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போலீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்கொயரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் மல்லிக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பதறிட்டு இருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் கேட்கக்கூடாதோ அது எல்லாத்தையுமே ஏற்கனவே கேட்டு முடிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்ணத்தோடு இருக்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது, நீ ஒரு பெய்டு லேபர் தான் அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா அந்த தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொதிக்க வச்சு கொண்டு வந்து அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருந்தாங்க இல்லையா, அதாவது அந்த ஹாட் வாட்டரில் ஜெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அவசரம்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா இருந்துட்டு அதை எடுத்து வந்து அப்படியே ஊற்ற ஆரம்பிச்சுறாங்க ஒரு வாட்டர் பாட்டிலில். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அது கை மேலெலாம் ஊற்றி க பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கையில் வந்து காயெல்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிருது. அந்த ஒரு டைமில் இந்த தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து கொதிக்க வச்சது அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது மல்லி அம்மா தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஆரம்பத்தில் மல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சுடுதண்ணியை கொண்டு வந்து வச்சுட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றாமல் அப்படியே விட்டுருந்தாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ரஞ்சித் வந்துட்டு அதை மாற்றி வச்சுட்டு நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வச்சு விட்டுறாங்க. இப்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்குது. நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட, உனக்கு சுத்தமாக அறிவே கிடையாதா, நீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி அவ்வளோ சூடாக கொதிக்க கொதிக்க வச்சிருக்கியே, இதை வந்து கை மேலே ஊற்றுச்சு, சரி ஓகே, அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த காயம் வந்து சரியாயிடும், அந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் ஒருவேளை என் பொண்ணு வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை குடிச்சிருந்தா அப்படின்னா அவள் வாயெல்லாம் வெந்து போயிருக்குமே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா திட்ட ஆரம்பிச்சாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படி இப்படின்ற என்ன மாதிரி ஏதோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சாங்க. கடைசியில் அந்த ஒரு விஷயத்துலயே நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெக்ஸ் ஆகி போய் கிடந்தாங்க. ஆனால் அடுத்து வரப்போகிற செய்தி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க அண்ணன் வந்துட்டு ஃபோன் பண்ணி உனக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, நீ இந்த வீட்டுக்கு வராத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போ வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நம்ம விஜய் சொல்லிட்டாரு, வீட்டுக்கே வராத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நான் அவங்க அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க இன்னொரு தம்பி இன்னொரு தங்கச்சி இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கையை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம விஜய் இருந்துட்டு இப்படி வந்து சொன்னது மிகப்பெரிய தப்பு தான். ஏன்னா உண்மை என்ன அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் தெரிஞ்சுக்காமையே வந்து பேசிட்டாரு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் எல்லாமே நடந்துட்டுருக்கு. ஆனால் கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான சம்பவம் தான் நடந்திருக்கு. அதாவது நம்ம மல்லி இருந்துட்டு மயக்கம் போட்டு கீழே விழ ஆரம்பிச்சுறாங்க. அதுவும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்ததுக்கான ஒரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஷத்தை வந்து குடிச்சிருக்காங்க. அந்த விஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட உயிரை எடுக்கிறதுக்கு இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டுகிட்டு இருக்கு. அதே சமயம் கடைசியில் ஹாஸ்பிட்டல்லாம் கொண்டு போய் சேர்த்துறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மல்லி எதுக்காக விஷத்தை குடிச்சாங்க அப்படின்ற கேள்வியோட வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா வருது. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. ஆனால் அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி பொழைப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் மல்லி பொழைச்சிட்றாங்க. ஆனால் இப்போ மல்லியோட பிரச்சனை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருந்துட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.